அட்சய திருதியை எனும் அற்புதம் குறித்த அற்புத அறுபது விஷயங்களை இந்த காணொளியில் பார்க்கலாம் அட்சய திருதியையின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்தர புராணம் விரிவாக விவரித்துள்ளது அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்குவார்கள் என்ற தகவலை தவிர பெரிய அளவில் இது குறித்து பலருக்கும் தெரியாது அட்சய திருதியை எனும் அற்புதம் குறித்த அபூர்வ அறுபது விஷயங்களை இங்கு காணலாம் அச்சய திருதியை தினத்தன்றுதான் கிருதயுகம் பிறந்தது கங்கை பூமியை முதல் முதலில் அச்சய திருதியை தினத்தன்றுதான் தொட்டது வனவாச காலத்தில் பாண்டவர்கள் அச்சய பாத்திரம் பெற்றது அச்சய திருதியை தினத்தன்றுதான் அச்சய திருதியை தான் மணிமேகலை அச்சய பாத்திரம் பெற்றால் அச்சய திருதியையின் முக்கியத்துவத்தையும் பெருமைகளையும் பவிஷ்யோத்தர புராணம் விரிவாக விவரிக்கிறது அச்சய திருதி தினத்தன்றுதான் ஐஸ்வர்ய லட்சுமி தானிய லட்சுமி அவதாரங்கள் நிகழ்ந்தன அச்சய திருதி தினத்தன்று தான் குபேரன் நிதி கலசங்களை பெற்றார் சிவபெருமான் அன்னபூர்ணியிடம் பிச்சாடனராக வந்து யாசகம் பெற்றது அச்சய திருதியை தினத்தன்றுதான் பராசக்தியின் ஒரு அம்சமான சாகம்பரி தேவி இந்த உலகில் காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் உருவாக்கியவர் என்று புராணம் சொல்கிறது அட்சய திருதியை தினத்தன்றுதான் அவர் காய்கறி மூலிகைகளை உருவாக்கினார் அட்சய திருதியை தினத்தன்று தான் விஷ்ணுவின் ஆறாவது அவதாரமான பரசுராமர் அவதரித்தார் ரோகிணி நட்சத்திர நாளில் வரும் அட்சய திருதியை மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும் அட்சய திருதியை நாளில்தான் விநாயகருக்கு மகாபாரதத்தை வியாசர் போதித்தார் வட மாநிலங்களில் அட்சய திருதியை தினத்தன்று திருமணம் நடத்துவதை புனிதமாக கருதுகிறார்கள் ஹரியானா பஞ்சாபில் அதிகமாக உள்ள ஜாட் இனத்தவர்கள் அட்சய திருதி தினத்தன்று மறக்காமல் மண் வெட்டி எடுத்துக்கொண்டு வயலுக்கு செல்வார்கள் ஜெயின் இனத்தவர்களுக்கு அட்சய திருதியை புனித நாளாகும் வட இந்தியர்கள் நீண்ட தூர புனித பயணங்களை அச்சய திருதியை நாளில்தான் தொடங்குவார்கள் ஒரிசாவில் வீடு கட்ட கிணறு தோண்ட சிறந்த நாளாக அட்சய திருதி தினம் கருதப்படுகிறது பீகார் உத்தரப்பிரதேசத்தில் நெல் விதைப்பை அட்சய திருதியை தினத்தன்று தொடங்குவார்கள் அட்சய திருதியை நாளில்தான் உணவு கடவுளான அன்னபூரணி அவதரித்தாள் அட்சய திருதியை அன்று தங்கம் வாங்க இயலாதவர்கள் உப்பு வாங்கினால் கூட போதும் தங்கம் வாங்குவதற்குரிய பலன்கள் கிடைக்கும் அட்சய திருதியை தினத்தன்றுதான் பிரம்மா உலகை படைத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன அட்சய திருதியை நாளில்தான் மதுரை மீனாட்சியை சுந்தரேஸ்வரர் மணந்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன அமாவாசைக்கு மூன்றாவது நாள் அட்சய திருதியை எண்ணுக்கு அதிபதி குரு இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார் எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு இதனால் தான் அட்சய திருதியின் நாளில் பொன் வாங்குவது சிறப்பு பெறுகிறது ஒரு தடவை சாபம் பெற்றதால் சந்திரன் தேய்ந்து தேய்ந்து அமாவாசையாகிவிட்டார் மனம் திருந்திய சந்திரன் அட்சய திருதி தினத்தன்று அட்சயவரம் பெற்றார் மீண்டும் அட்சய தினத்திலிருந்து வளரத் தொடங்கினார் அரிதான வேலையை சந்திப்பதை அளப்பிய யோகம் என்கிறது சாஸ்திரம் அட்சய திருதியை அளப்பிய யோகத்தில் சேரும் ஆகவே அரிதான அட்சய திருதியை தவறவிட்டால் பிறகு ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும் அட்சய திருதியைக்கு இன்னொரு காரணமும் சொல்வர் அதாவது அடிபடாத இரண்டாக உடையாத முழு அரிசிக்கு அச்சதை என்று பெயர் சதம் என்றால் அடிப்பட்டு ஊனமாகாதது என்றும் உண்டு அச்சதையால் அட்சயனை மதுசூதனை வணங்குவதால் அந்த திதிக்கு அச்சய திருதியை எனும் பெயர் அமைந்ததாக சொல்கிறது புராணம் அச்சய திருதியை தினத்தை சமணர்கள் அட்சய தீச் என்று அழைக்கிறார்கள் ரிஷபதேவர் எனும் தீர்த்தங்கரின் நினைவு நாளாக அச்சய திருதி தினத்தை சமணர்கள் அனுசரிக்கிறார்கள் அட்சய திருதியை விரதத்தை முதன் முதலில் கடைபிடித்தவர் மகாதயன் என்ற வியாபாரி ஆவார் மகாலட்சுமியின் பரிபூரண அருளை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதே அச்சய திருதியை பண்டிகையின் முக்கிய நோக்கமாகும் அச்சய திருதியை அன்று அதிகாலையில் நீராடி ஸ்ரீமன் நாராயணனின் நாமங்களை சொல்லி புதிய செயல்களை தொடங்க வேண்டும் குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கும் அச்சராய ியாசம் செய்யும் சடங்கு அச்சய திருதியை நாளில் செய்யப்படுகிறது மகாலட்சுமி திருமால் மார்பில் நீங்காமல் இருப்பதற்காக அச்சய திருதியை தினத்தன்று தான் சிறப்பு வரம் பெற்றாள் கும்பகோணம் பட்டீஸ்வரர் அருகில் உள்ள முளைனர் ஸ்ரீ பரசுநாதர் கோவிலில் அச்சய திருதியை தினத்தன்று சிவபெருமானுக்கு காசு மாலை அணிவித்து குபேர பூஜை நடத்துவார்கள் அப்போது சிவனை தரிசித்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை தமிழ்நாட்டில் அட்சய திருதிய விழா திருப்பரங்குன்றம் திருச்சொற்றுத்துறை விலங்குளம் கோவில்களில் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது அட்சய திருதிய தினத்தில் செய்யப்படும் பித்ரு தர்ப்பணம் பல தலைமுறைக்கு முந்தைய நமது மூதாதையர்களுக்கும் போய் சேரும் என்பது ஐதீகம் எனவே அட்சய திருதிய தினத்தன்று செய்யப்படும் பித்ரு கடன் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது வாசுதேவரை வணங்கி அன்னதானம் செய்வதும் கங்கையில் குளிப்பதும் அச்சய திருதி நாளில் கூடுதல் பலன்களை தரும் மேற்கு வங்காளத்தில் அட்சய திருதியை தினத்தன்று தான் விநாயகரையும் லட்சுமியையும் வணங்கி புதுக்கணக்கு தொடங்குகிறார்கள் ஏழுமலையான் தன் திருமணத்துக்கு குபேரனிடம் கடன் வாங்கியதாக புராணம் சொல்கிறது அவ்வளவு பெரிய பணக்காரனான குபேரன் அட்சய திருதி தினத்தன்று மகாலட்சுமியை மனம் உருகி வணங்கி செல்வத்தை பெருக்குவதாக ஐதீகம் எனவே அட்சய திருதி தினத்தன்று லட்சுமி பூஜை செய்வது செல்வம் தரும் அட்சய திருதி தினத்தன்று அதிகாலை விஷ்ணு பூஜை செய்வது அளவிடற்கரிய பலன்களை தரும் அட்சய திருதி தினத்தன்று செய்யப்படும் தானங்களில் அன்னதானம் மிக உயர்வாக கருதப்படுகிறது அட்சய திருதியை அன்று லட்சுமி படத்துக்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும் கனகதாரை நிச்சயம் உங்கள் வீட்டிலும் செல்வம் பெருகச் செய்வாள் அட்சய திருதி தினத்தன்று மிருத்யுங்ய மந்திரத்தை எழுதி குழந்தைகளின் தலையணை அடியில் வைத்தால் கண் திருஷ்டி கழியும் அட்சய திருதியை அன்று வீட்டின் நான்கு மூளைகளிலும் சோழிகளை போட்டு வைப்பது மரபு இது செல்வத்தை கொண்டு வரும் அம்சமாகும் அச்சய தினம் சத்ரு சாந்தி பூஜைக்கு ஏற்ற தினமாகும் இதனால் எதிரிகளின் தொல்லை ஒழியும் அட்சய திருதியை அன்று மிருத சஞ்சீவினி மந்திரம் ஜெபித்தால் நோய்களின் வீரியம் குறையும் அட்சய திருதி தினத்தன்று சிவனே அன்னபூரணியிடம் உணவு பெற்றதால் நமச்சிவாய மந்திரம் அன்று முதல் சொல்லத் தொடங்கலாம் பிறகு தினமும் நூற்றி எட்டு தடவை ஓம் நமசிவாய சொல்லி வந்தால் பார்வதி பரமேஸ்வரரின் அருள் கிடைக்கும் அட்சய திருதி தினத்தன்று பவானி சங்கமேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள முக்கூடல் புண்ணிய தீர்த்தத்தில் நீராடினால் நமது எல்லா பாவங்களும் விலகிவிடும் என்பது ஐதீகம் கர்நாடக மாநிலத்தில் அட்சய திருதியை தினத்தன்று பெண்கள் ஒரு மண்டபத்தில் கலசம் வைத்து அதில் கௌரியை எழுந்தருளச் செய்து சொர்ண கௌரி விரதம் கடைப்பிடிப்பார்கள் இதன் மூலம் பார்வதி தேவி தங்கள் வீட்டுக்கு வருவதாக நம்புகிறார்கள் அட்சய திருதியை தினத்தன்று கும்பகோணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள பதினாறு பெருமாள் கோவில்களில் இருந்து பதினாறு பெருமாள்கள் கருட வாகனத்தில் புறப்பட்டு வருவார்கள் கும்பகோணம் பெரிய தெருவில் பதினாறு பெருமாள்களும் ஒரு சேர அணிவகுத்து பக்தர்களுக்கு தரிசனம் தருவார்கள் இந்த அற்புத தரிசனம் ஆண்டுக்கு ஒரு தடவையே நடைபெறும் அன்று பதினாறு பெருமாள்களையும் வழிபட்டால் வாழ்வில் வளம் பெருகும் என்பது நம்பிக்கை அட்சய திருதி தினத்தன்று நெல் அரிசி கோதுமை தங்கம் பசுமாடு பானகம் நீர்மோர் விசிறி குடை போன்றவற்றை தானம் தரச் சொல்கிறது பவிஷ்ய புராணம் அன்றைக்கு கொடுக்கப்படும் பொருட்கள் அளிப்பவருக்கு நிறைவாக பெருகும் அக்ஷய திருதியை நாளில் முன்னோரை நினைத்து எள்ளும் தண்ணீரும் அளித்து வணங்க வேண்டும் என்கிறது சாஸ்திரம் தண்ணீர் நிரம்பிய குடத்தை தானமாக தருவது சிறப்பு என்கிறார்கள் இதனை தர்ம கடம் என போற்றுவர் அட்சய திருதியை நாளில் காலையில் எழுந்து நீராடி உணவு எதுவும் உட்கொள்ளாமல் கடவுளை வழிபட்டு தானம் அளித்து பிறருக்கு அன்னம் அளித்த பிறகே உணவை ஏற்க வேண்டும் இது மனத் தூய்மையையும் ஆரோக்கியத்தையும் ஏற்படுத்துகிறது இதில் அறநெறியும் சேர்ந்திருப்பதால் பிறவி பயனும் கிடைக்கிறது அட்சய திருதியை நாளில் வசந்த் மாதவாய நம என்று சொல்லி பதினாறு வகை உபசாரங்களால் வசந்த மாதவனை வழிபடுங்கள் முக்கியமான ஒன்று தானம் செய்ய உகந்த நாளில் தங்கம் வெள்ளி வாங்கி சேமிப்பில் இறங்குவது சாஸ்திரத்துக்கு உடன்பாடில்லை அட்சய திருதியை தினத்தன்று ஆழம் இலையில் மிருத்யுஞ்ஞ மந்திரத்தை ஜபித்து வியாபாரம் நடக்கும் கடையில் வைத்தால் வியாபாரம் பெருகும் எதிரிகள் தொல்லை நீங்கும் அட்சய திருதிய தினத்தன்று செய்யப்படும் பித்ரு பூஜை மூவாயிரம் மடங்கு நல்ல பலன்களை தரும் புதன்கிழமை வரும் அட்சய திருதிய தினத்தன்று தானம் செய்தால் அது பல கோடி மடங்கு கூடுதல் பலனை தரும் ஏழ்மையாக இருந்தாலும் அக்ஷய திருதிய தினத்தன்று தானம் செய்தால் செல்வம் கிடைக்கும் என்று பவிஷ்ய புராணம் சொல்கிறது ஒவ்வொரு அட்சய திருதிக்கும் தவறாமல் தானம் செய்தால் மறுபிறவியில் அரசனுக்கு இணையான செல்வந்தர்களாக பிறப்பார்கள் என்பது ஐதீகம் மகாலட்சுமியின் அருள் பெற வேண்டுமானால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து பூஜை அறையில் விளக்கியேற்றி வணங்கி மகாலட்சுமி பெயரை உச்சரித்தாலே போதும் செல்வம் தானாக தேடி வரும் நன்றி